உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் மிதுசா. எங்கள்ட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களை தொடர்ச்சியாக வரும். அப்போ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா எங்கள்ட இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல காற்று அடிச்சு கொண்டிருக்கு. நான் வந்து இது சாமியை ரேகை தான் வச்சு காணொலி எடுத்து கொண்டிருக்கிறேன். வெளியில் காற்று தானே கொஞ்சம் வாய்ஸ் கரமுறான்னு தான் இருக்கும். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா இதில் வச்சு எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அப்போ நான் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இன்றைக்கு சிந்துவம் இல்லை. அப்போ அவர் இன்றைக்கு அவன் அம்மா விட்ட போயிட்டார். பின்னர் தான் வேறு. அப்போ நான் வந்து இன்றைக்கு சமையல் இல்லை சமையல் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கு தைப்பொங்கலுக்காக பானை இப்போ இந்த சிந்துவை குடுப்படுக்க போனேன். அவர் இல்லாத நேரம் தான் அவர் குடுப்படுக்க வேண்டாம். அவரை கூட்டி கொண்டு போயிட்டு எடுக்கிறேன்டா விட மாட்டேன் தனக்கு எடுக்கிறதுக்கு. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியில் போயிட்டு கடைக்கு பொங்கல் செய்கிறதுக்கான பானையும் சட்டி மற்ற அதுக்கேற்ற அகப்பேல் பண்ணி கொண்டு போகிறேன். மிச்சம் வீட்டை இருக்கிறத பயன்படுத்தி நாங்கள் பொங்கி கொள்ளலாம். அப்போ சிந்தகம் முடுப்படுத்திட்டு வர போகிறேன். அப்போ நான் அதைத்தான் உங்களோட காணொலியில் பகிர போகிறேன். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காற்று அடிக்க அடிக்க கடல் வந்து வெளியில் வருதாமன்னு சொல்லி எல்லாம் நியூஸ் சொல்ல போய் கொண்டிருக்குது. அப்போ இன்றைய விடிய காலமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை மணி இருக்கு. நான் எழும்ப லேட் ஆகிட்டு எழும்பையில். அப்போ எங்களோட அண்ணா ஒரு ஆள் கால் பண்ணியிருந்தார். என்ன இது கடல் என்ன பொங்குதோ வெளியில் வருதோ அப்படின்ற மாதிரி கடலில் எதுவும் பிரச்சனை ஒன்று சொல்லி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், அது மூக்கம் கிடக்கிறதான் அந்த ரோட்டு உடைஞ்சு அந்த சைட்டு கல்லர் உடைஞ்சிட்டேன்னு சொல்லி பார்த்து நான் ஏன் வேறு எதுவும் சுனாய் வார மாதிரி எதுவும் போட்டு கிடக்கும்னு நானே அவர்கிட்ட கேட்டேன். இல்லை என் அண்ணா சொன்னவர் மாங்குளத்தில் இருக்கிறாங்க இப்படி பருத்துறையில் கடல் கொஞ்சம் கொந்தளிப்பாக கிடக்குண்டு அதான் எடுத்து கேட்டான்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் வந்து நீ தனியாக தானே போகிறேன், கடலை முருகா போய் பார்க்க போகிறேன். நான் இந்த காணொலி வந்து நான் கடற்கரை போகிறோன்னு சொல்லல வீட்டோருக்கும் அப்போ போயிட்டு எடுக்க போகிறேன். அப்போ அதுக்கு கொஞ்சம் பேச்சு விழும் தான். சரி பார்ப்போம் ஒருக்கா பார்க்கத்தானே வேணும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அப்போ நான் போயிட்டு எங்கள்ட பானைகள் உடுப்பு எல்லாம் எடுத்துட்டு அப்படியே போய் கடற்கரையும் பார்த்துட்டு தான் இன்றைக்கு நான் வீட்டை வர போகிறேன். அப்போ நீங்களும் என்னோட சேர்ந்து பயணிங்கோ, வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கோ. அது வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ வாங்க நாங்கள் போவோம்.
நான் வந்து பருத்தித்துறையில் இருக்கிற லதா அழகு மாடம் என்ற கடையில் தான் வந்து பானை எல்லாம் வேண்டிட்டான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தயிர் கடை இருந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சுவிஸ் கேக் அது இருக்குது. அப்படி இங்கே தான் நாங்கள் பொருட்கள் எல்லாம் எடுக்கிற நாங்கள். அப்போ பாட்டு போட்டிருந்தனாடி நான் இப்போ வாய்ஸ் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். நான் வந்து சிந்துக்கான உடுப்பை லுக்மியில் தான் வந்து எடுத்தேன். அப்போ ஷர்ட் செலெக்ஷன் அந்த பக்கம் தான் இருக்கிறேன்.
நேற்று வந்து நான் எடுக்காம போயிட்டேன்.
அதுக்குள்ள அவரும் நான் கேட்ட ஷர்ட்டை தேட தேடன்னு தேடினா ஷர்ட்டை வந்து கலரை காணையில் அப்படியே யோசிச்சு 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 தேடி ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாவல் கலர் ஷர்ட்டு வேட்டிக்கு மச்சா வந்து எடுத்துட்டேன். மற்ற ஷர்ட் பார்த்தீங்கன்னா அங்கால லேடிஸ் கார்னர் இருக்குது, அங்கே தான் வந்து மற்ற ஷர்ட் வந்து எடுத்தேன். இந்த இங்கே நான் கேட்ட கலர் வந்து கிடைக்கல.
ஆ இல்லை இல்லை இப்படி இல்லாமல்
அவரும் எடுத்து எடுத்து காட்டி கொண்டு வந்தார். அப்போ அது வந்து கிடைக்காத நாடி அந்த கலரே இல்லையன்றுட்டு நான் வந்து பக்கத்தில் உள்ள மற்ற கடையில் தான் மற்ற ஷர்ட் வந்து எடுத்து கொண்டு வந்தேன். அப்படியே பருத்துற மரக்கறி சந்தையில் போயிட்டு பார்த்துட்டு மரக்கறிகளும் வேண்டி கொண்டு அப்படியே வந்தேன் நான். இந்த கடலை பாருங்க, இது வந்து பருத்துற முனக்கடற்கரை. அப்போ நான் இதை வந்து எடுப்பேன் பண்ணிட்டு வந்தேன். நான் ஒருக்கா பார்த்துட்டு வீடியோ நாங்கள் எடுத்துக்கொண்டு போவோம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டை பாருங்க, மழை பெஞ்ச மாதிரி தண்ணி அடிச்சிருக்குது. கடல் தான் வந்து இவ்வளவு தண்ணியுமே வந்து அடிச்சு கொண்டிருக்குது பாருங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா கடல் வந்து நல்லா அடிச்சு கொண்டு இருக்கு. பாருங்க, தண்ணி வந்து எப்படி எல்லாம் சீறி சீறி வெளியில வருதுன்னு சொல்லி.
அப்படியே கொஞ்ச நேரம் நான் நின்று பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கோ பயமாக கிடக்கு, அவ்வளோ பயம் வந்துட்டுது. அப்போ நான் வந்து டக்காண்டு வழுக்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா தூரத்தில் வரவங்க பெரிய ஒரு அலை வந்து கொண்டு இருக்குது. அந்த அலை கிட்ட வர கிட்ட நான் வழியில் வழுக்கிட்டேன். அப்படி அலை வந்து வெளியில் ரோட்டுக்கு தண்ணி அள்ளி அள்ளி ஊற்றி கொண்டு இருக்குது. நான் கிட்ட நிற்க பயத்தில் அங்கே இருந்து முதல்ல வீடியோ எடுத்து நான் பிறகு சரி கிட்ட நின்று ஒரு க பாப்பேன்னு சொல்லி போட்டு கிட்ட வந்தேன்னா அந்த நடுவுக்குள்ளே நடுவில் ஒரு கூடாரம் நீட்டாக ஒரு இடம் ஒன்று இருக்குது, அதுக்கெல்லாம் போய் நிற்கிறது சும்மா நேரம் போகிற நேரங்களை. நான் இன்றைக்கு அதுக்குள்ளே போகல, ரோட்டில் தான் நின்று இந்த காணொலியை எடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து கடைக்கு போயிட்டு அதே இடத்துலேயே வந்து நிற்கிறேன். இதுலேயே வச்சு ஏன்டா வெளியில் கழுவேலி ஒன்றும். அப்போ இந்த அறை மட்டும்தான் புனிதமான ஒரு அறை. பின்ன பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் இதுக்கே வைப்போம்னு சொல்லி போட்டு இதுக்கு தான் வந்து எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும். அப்போ நான் வந்து உங்களை காட்ட போகிறேன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து பானை, பொங்கல் பானை. இது ஒன்றரை கொத்து பானைன்னு சொல்லி வேண்டினான். இது வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, பதினாறாம் நம்பர் பானை. பாருங்க, லைட்டு வெளிச்சது தெரியாதாம்மா. இது வந்து பதினாறாம் நம்பர் பானை. இப்போ இது வந்து எனக்கு பொங்கல் பானை. இப்போ நான் இந்த வருஷம் முதல் முதலாக பொங்குற நாடி எல்லாம் வேண்டி போட்டு இதே அப்படியே வச்சணும்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டுக்கு தொடர்ச்சியாக பொங்கக்கூடியதாக வந்து இருக்கும். இதை நாங்கள் மற்ற நேரங்களில் அலையா விட்டா இப்போ மச்சம் சமைக்கிற நேரம் அப்படியான நேரங்கள் அலையாட்டி நாங்கள் வந்து இதையே தொடர்ச்சியாக பாவிச்சு கொண்டுக்கலாம். அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சட்டி. இது வந்து நாங்கள் பொரிக்கிறதுக்கு என்ன பொரிக்க போகிறோம், முறுக்கு எதுவும் ஒரு பலகாரம் சுடத்தானே வேணும். அப்போ எங்களுக்கு எது சுகமாக இருக்கிறோ அந்த பலகாரத்தை தான் வந்து நான் செய்ய போகிறேன்.
அப்போ இது வந்து ஒரு சட்டி வேணாம், ரெண்டு கைப்பிடி வச்ச ஒரு சட்டி உண்டு. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ என்றால் எழுநூற்றி ஐம்பது ரூபா போட்டு தந்தார் இந்த சட்டி. இதை விட ஒரு கொஞ்சம் சின்ன சட்டி, அது வந்து அறுநூற்றி ஐம்பது. அப்போ நான் பார்த்தோம் சொட்டு தான் வித்தியாசம், ஒரு நூறுரூவா தான் வித்தியாசமாக கிடக்குது. கொஞ்சம் பெருசாக இருக்குன்னுட்டு காசு கொஞ்சம் தான் வித்தியாசம் இதை வந்து எடுத்து நான் ரெண்டாவது சின்ன சட்டிக்கு அந்த எண்ணெயை விளைக்க அது வந்து சட்டி எல்லாம் கருகி அந்த எண்ணெய் வந்து நல்ல ஹீட்டாகி கடை கடாண்டு கருகி போடும், உள்ளுக்கு ஒன்றுமே வேகாத மாதிரி இருக்கும். அப்போ நான் வந்து சின்ன சட்டி ஒன்று எடுத்த அனுபவத்தில் கொஞ்சம் அகண்ட சட்டி மாதிரி இருந்தது. அது வந்து கொஞ்சம் ஒடுங்கின சட்டி மாதிரி, அது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா. இது கொஞ்சம் அகண்டது எழுநூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் நான் வந்து இதை வண்டி கொண்டு வந்தேன். அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து மர அகப்பை உண்டு. பொங்கலை நாங்களும் இப்படி கிண்டுறக்காண்டி வண்டி கொண்டு வந்தோம். இதெல்லாம் தேவை ஒன்று சில யோசிக்கணும், சும்மா சொல்கிறான். ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நாங்கள் இதுவரைக்கும் பாவிக்காத ஒரு கண்ணகப்பை. இது வந்து எங்கண்ட வீட்டையும் பாவிக்கலை, இங்கே அங்கேயும் பாவிக்கலை, இங்கேயும் பாவிக்கலை. அப்படி ஒரு கண்ணகப்பை. அப்போ இது பார்த்தீங்கன்னா அங்கே இப்படி குழி மாதிரி கிண்ணி மாதிரி இருக்கும். மிஞ்சி இப்படியே கையில் சுடாமல் பறித்து பறித்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இது பார்த்தீங்கன்னா எழுநூறுவா போட்டு தந்தவர். மற்ற கண்ணை இப்போ நாங்கள் நார்மலாக பார்க்குற கண்ணை இப்போ முந்நூறுரூவா ஏதோ சொன்னவர். அப்போ நான் பார்த்தேன் அதை வேண்டி போட்டு ரெண்டு முறையே மாதிரி கிடக்கு, சில மாறுபட்டாலும் மாறுபட்டுடும். அப்போ இது வந்து எனக்கு கை சுடாமல் இருக்கும். அது ஒரு கொஞ்சம் இப்படி வச்சாலே சரி கை அள்ளி போடும். அப்படி நிறைய தரம் சூடும் வேண்டி இருக்கிறேன். அப்போ இது வந்து கொஞ்சம் பிரியண்டாலும் அந்த கத்தி மாதிரி கொஞ்சம் தாக்கம், கத்தியல் இரும்பு கத்தி, அந்த கத்தியல் அது எல்லாம் கொஞ்சம் தாக்கமாக இருக்கிற நடி நல்ல நட்டுகள் எல்லாம் போட்டு நல்ல தாக்கமான ஒரு கரண்டி. அப்போ அதை வந்து எண்ணூறுரூவா சொல்லி எண்ணூறுரூவா அடிச்சு கிடக்குற, சும்மா தான் அடிக்கிற வேணும். எழுநூறுவாக்கு தந்தார். அப்போ வேண்டி கொண்டு வந்தேன். இவ்வளோ தான் வந்து நான் வேண்டினான். அப்போ பொங்குறதுக்கான பொருட்கள் வந்து நான் பிறகு தான் வேண்ட போகிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கு சிந்து உடுப்படுத்து கொண்டு வந்தேன். நான் அப்போ காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து வேட்டி, வேட்டிக்கு மச்சிங்காவே வந்து ஷர்ட் எடுத்து கொண்டு வந்தான். ஷர்ட் வந்து விரித்து பார்த்துட்டு தான் கொண்டு வந்தேன். நான் பாருங்க கொஞ்சம் வித்தியாசம் தெரிகிற மாதிரி கிடக்கு. ஆனால் நாவல் கலர் தானே, அப்போ பிரச்சனை இல்லை. பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ ஷர்ட் ஒன்று எடுத்துனா அதுக்கு மச்சிங்கான ஒரு வேட்டியும் எடுத்து கொண்டு தான். அப்போ நாங்களும் வந்து இன்றைக்கு இந்த முறை தைப்பொங்கலுக்கு சிந்துவுக்கு வேட்டி தான் கட்டி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போகிற ஒரு கோயிலுக்கு வேட்டி கட்டி கொண்டு தான். அப்போ நான் வந்து தைப்பொங்கலுக்கும் அவர் தான் ரெண்டு பொங்கணும்னு சொல்லி போட்டேன். என் அப்பா அப்பாவுக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, அது வந்து நான் காணொலியில் போடுவேன். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து பெக்கை கிட்ட நிற்க மாட்டார். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா எங்கண்ட வீட்டை சிந்து பொங்குவார், அங்கே அத்தான் தான் பொங்க போகிறார். நாங்கள் பயந்து கொள்ளும் உங்களோட அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா இது மடுத்துக்கு வந்தோன்னா அப்போ இன்னொன்று மடுத்துக்கு வந்தோன்னா அதுவுமே வந்து நான் சேர்த்து போட்டு காட்டுறேன்னு பாருங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம். ஒரு சாமந்தி வீடு ஒன்றுக்கு போக போகிறோம். அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சட்டை தான் போட போகிறேன்.
இது வந்து இந்த வெடிங்கு அடுத்த சட்டை அந்த ஒரு மணித்தியாலம் போட்டுட்டு அப்படியே கிடக்குது. உடம்புகள் வந்து கணக்காக இருக்கோ இன்னும் தெரியலை. நல்லா ஊதிட்டன் போலாம் கிடக்கு. வடிவ சட்டை அளவாக இருக்கோ இன்னும் தெரியலை. ரைட், இதை தான் நான் போடுற ஒரு பிளான்ல இருக்கிறேன். அப்போ சிந்துன்ற ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து போட்டு போட்டு அதை போடுறது அடிக்கடி என்ன அது சொஃப்டான துணின்னுட்டு அதுவுமே வந்து அவ்வளோவா மச்சா இல்லை, சும்மா நோமலாக எடுத்து நாங்கள் மெரூன் கலரில் எடுத்துருந்தாங்களா அப்பேக்கு. அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அளவு மச்சார மாதிரி ஒரு ஷர்ட்டு ரெண்டு மூணு கடையில் பார்த்து நான் ஷர்ட்டு கிடைக்கல. அப்போ இது வந்து ஒரு அளவுக்கு மச்சார நாடி இதை வந்து தான் போட போகணும். சும்மா நோமலாக ஜோடியாக போக மாட்டுட்டு அப்படி ஒன்று எடுத்துக்கொண்டு தான் நம்ம எதுக்குமே வந்து எனக்கு கொஞ்சம் பேச்சு விடுமே ரெண்டு ஷர்ட் எடுத்தேன்னு சொல்லி அதுக்காக பேச்சை வேண்டி போட்டு நாங்கள் போடுவோம். நாளைக்கு நாங்கள் போக போகிறோம். அப்போ அதுக்காண்டி தான் வந்து எடுத்தேன். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டான மெட்டீரியல், கழுவி பாய்க்கக்கூடிய ஒரு மெட்டீரியலாக வந்துருக்குது. அப்போ இதைத்தான் வந்து நாங்கள் நாளைக்கு போட போகிறோம். அப்போ நான் வந்து இன்றைக்கு ரொட்டி தான் சுட்டு சாப்பிட போகிறோம் மதியத்துக்கு. அப்போ நான் வந்து ரொட்டிக்கு மாவெல்லாம் குழச்சி ரொட்டியை சுட்டு சாப்பிட போகிறேன்.
சிந்து வீட்டில் இல்லையென்றாலே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதுதான் சாப்பாடாக இருக்கும். ஏண்டா சிந்துக்கு இனிப்பு வந்து பிடிக்காத பாருங்கோ, நான் பிடிச்சி வச்சிட்டேன் கொஞ்சம். இது வந்து தேங்காய் பூவும் சர்க்கரையும் சேர்த்து கிடக்குது. அப்படியே ரொட்டிக்கு மாவு குழச்சி அப்படியே புளிக்க வச்சு எடுத்து வச்சுக்கேன். அதுக்குள்ளேயே வச்சு மடித்து போட்டு அப்படியே ரொட்டியாக்கி வச்சு கிடக்கு. இதை நான் நல்லா இப்படி தப்பி எடுக்கணும் பெருசாக, ஏன்னா இப்படியே போட அவியாது. அப்படியே நாங்கள் நல்ல வடிவாக தப்பி எடுத்துகிட்டு தான் பொரிக்க வேணும். இஞ்சால பார்த்தீங்கன்னா அங்கே ரித்திக் பொடியன் வந்து தேங்காய் பூ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாரு. என்ன இனிப்பண்டா காணும். தண்ணி சில்வரும் வச்சுட்டு பாருங்க, தண்ணியும் குடிச்சு குடிச்சா முடிஞ்சு தண்ணி தண்ணியும் குடிச்சு குடிச்சு தேங்காய் பூ சாப்பிட்றார். அப்போ நாங்கள் வந்து இன்னும் ஒரு ரெண்டு பிடிக்கக்கூடிய மாதிரி கிடக்கு. அதுக்கிடையில இவர் வந்து தேங்காய் பூ முடிச்சிடுவார். என்ன ரித்திக்? ஆ முடிப்பேன் நான். சரி, கொஞ்சம் தேங்காய் பூ தான் போட்டேன். ரித்திக்கும் சாப்பிட போகிறாராம். சீனி சர்க்கரை கொஞ்சம் போடணும், நல்ல இனிப்பாக போட இல்லை. அப்போ நான் வந்து இன்றைக்கி இந்த மதிய நேர உணவு பார்த்தீங்கன்னா ரொட்டி. என்ன ரொட்டி? சர்க்கரை ரொட்டி, சர்க்கரை. ரைட். அப்போ நான் வந்து சுட்டு போட்டு நான் ரித்திக்கும் கொடுத்து சாப்பிட போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா ரொட்டி கல் வந்து வச்சு எண்ணெய் ஊற்றி விட்டுருக்கேன். முதற்கட்டது கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தான் அடுத்த கட்டம் வந்து நல்ல வடிவாக அப்படியே சுட்டு சுட்டு எடுக்கக்கூடியதாக வந்து இருக்கும். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா ரொட்டி எல்லாமே வந்து பிடிச்சிட்டேன். அஞ்சு ரொட்டியும் ஒரு ஜுங்காக்கு ஒரு ரொட்டியும் வந்தால் ஜுங்காக்கு இன்றைக்கு சோறு வேண்டி கொடுத்துட்டேன். நம்மாட்ட கொஞ்சம் சோறு. என்ன ரித்திக் ஜுங்கா சாப்பிட்டுட்டு அக்காவோடய ஓடிட்டான். அங்கே
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜுங்காக்கு வந்து இன்றைக்கி சரியான குளிராக கிடக்கு.
சரியான குளிர் காற்று அடிச்சு கொண்டு அப்போ நாங்கள் ஜுங்கா பொடியன் பார்த்தீங்கன்னா டீப்போ வச்சு சும்மா சின்னதாக ஒரு வீடு மாதிரி செட் பண்ணி விட்டுருக்காங்க.
காத்தண்டா அப்படி பலமாக அடிச்சு கொண்டு இருக்குது. அவள் ஆளுக்கு கால் மிதியை போட்டுட்டு டீப்போ விட்டுட்டு ஆளுக்கு ஒரு சின்ன ஒரு வீடு செட்டப்பில் குளிராக கிடக்கு தண்ணி.
எல்லாம் பக்கத்தில் வச்சு அமர்த்தி ஆளை கிடத்தி கிடக்குள்ளுங்க.
ராத்திரி இப்படி தான் தண்ணி இருந்தாங்க.
தானாகவே போய் கிடந்துட்டார் உள்ளுக்க.
இப்போ தன் வீட்டுக்கு தான் போய் கிடக்குறாராம். மழை நித்திரை அடிச்சிருக்கு.
ஆளுக்கிட்ட கொஞ்சம் குளிருக்காக்கு மாதிரி பகடா கொட்டே நித்திரை தான் கொண்டு வந்து இருக்கிறார்.
ஓகே, பார்த்தீங்கன்னா எங்கள்ட காணொளி வந்து பார்த்துருப்பீர்கள். இவ்வளோ நான் வந்து ஒரு காணொளி. அப்போ இதை வந்து நான் உங்களோட பகிர்ந்துருக்கிறேன். இந்த காணொளி உங்களை பிடிச்சிருந்தா மறக்காம கொண்டு ஆதரவு வந்து தாங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கோ. கரையோர மக்கள் வந்து அவதானமாயிருங்கோ. கடல் வந்து இவ்வளோ பொங்கி கொண்டிருக்குது. கடல் தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி அடிச்சு அடிச்சு அந்த ரோட்டையே நினைச்சிருக்குது மழை பெஞ்ச மாதிரி. அதில் நிற்கவே அந்த தண்ணியால் இப்படி வாளியால் ஊற்றின மாதிரி தான் தண்ணி வந்து கொண்டிருக்கு. நான் தள்ளித்தான் நின்று எடுத்து நான் காணொளி. அப்போ முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்கோ. அதான் வந்து நாங்கள் கடவுள்கிட்டையும் வேண்டுவோம், ஒன்றும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்டா காலநிலையை பார்க்கவே பயமாக கிடக்கு. அப்படியே காற்று சுழண்டு சுழண்டு அடிச்சு கொண்டிருக்கும். அந்த சுனாமி டைம் இருந்த மாதிரியே இருக்குது. அந்த ஒரு மப்பும் மந்தாரமாக வந்து இருக்குது. அப்போ நாங்களும் இங்கே கடலை கிட்டத்தான் கொஞ்சம் வீடு, பயப்படாமல் இருக்கத்தான் வேணும். எங்களுக்கே அதை நெக்க நெக்க பயமாக இருக்குது. அப்போ கிட்டே இருக்கிறாங்களுக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் பாதுகாப்பாக இருங்கோ. நான் வந்து இந்த காணொலியை நான் முடிச்சு கொள்ள போகிறேன். நாளைய தினம் இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நன்றி உறவுகளே.